இதில் வேற சொல்கிறான், நீங்கள் நாங்கள் மௌலுது ஓதக்கூடாதுன்னு சொல்லலையே, நாங்கள் மௌலுது ஓத வேண்டாம்னு சொல்கிறோமா? பாருங்கள், மௌலுது ஓதுறோமே, ஹபீபுல்லா உள்ள மௌலுது ஓதுறோமே. ஆனால் அவனுடைய தலைமை பீடம் என்ன செய்கிறான்? மௌலுது கூடாதுன்னு சொல்லி வச்சு அதையும் ஆதரிக்கிறான். தலைமை பீடம் சொல்கிறதையும் கேட்குறான், இங்கே மௌலுதும் ஓதிக்கிறான். அப்போ இவனு தான் முனாஃபிகீன்கள். இவனுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான் அடித்தட்டு நரகங்கிறான். அது அல்லாஹ் ச சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வந்துட்டானே, இதா ஜாக்கல் முனாஃபிகூன், முனாஃபிக்கள் நாயகமே உங்களிடத்துல வர்றாங்க பாருங்க. காலு அவங்க சொல்கிறான், அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சங்கதியும் தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், நஷஹது இன்னக்க ரசூலுல்லாஹ், நாயகமே நீங்கள் ரசூல் தான், எங்களுக்கு நான் உங்களை ஈமான் கொள்ள தான் நாங்கள் இருக்கிறோம். அவன் ஆக்டிங் போடுவான், நாங்கள் அங்கே ஈமான் கொள்ள தான் நான் ஈமான் கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யாலம் இன்னக்கல ரசூலுஹு, நபியே நாயகம் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவன் பொய் சொல்கிறான். வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் இன்னல் முனாஃபிகீன காதிபூன், அவன் சாட்சி சொல்கிறதெல்லாம் பொய், நாயகமே நீங்கள் அவனை இது பண்ணுறாதீங்கிறான். என்ன அவன் முனாஃபிக்கின் இடத்துல பொய் தான் இருக்கும், உண்மை இருக்காது. நம்மளோடையே இங்கே வருவான், மஜ்லிஸுக்கு வருவான், ஆனால் அங்கேயும் போவான். ஏன் அங்கே சொந்தக்காரர் இருப்பான், அந்த ஷா இந்த ஷாவில் தப்லீகில் சொந்தக்காரர் இருப்பான். ஆமாங்க எங்கள் மாமா மச்சான் தான் ஓதுனாங்க. இப்போ எல்லாம் கெட்டு போய் கிடக்குது.